கோவையில் இளம்பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் மூவர் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும், இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரது ஆண் நண்பர் மீது எவ்வித தவறும் இல்லை எனவும் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் தெரிவித்துள்ளார். அனுமதியின்றி நடைபெற்ற போராட்டத்தில் பாஜகவினர் தீப்பந்தங்கள் ஏந்தியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கோவையில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மூன்று பேரை போலீசார் இன்று அதிகாலை துப்பாக்கியால் காலில் சுட்டு கைது செய்தனர். இது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் ஈகாப்பா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கோவை விமான நிலையம் பின்புறம் பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏழு தனிப்படைகள் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். அறிவியல் ரீதியான ஆதாரங்களை போலீசார் திரட்டியுள்ளனர். மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சதீஷ், கார்த்திக் சிவகங்கை மாவட்டம் சார்ந்தவர்கள், குணா மதுரை சேர்ந்தவர். இவர்கள் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. வாகன திருட்டு வழக்கு உள்ளது. மூன்று பேர் இருக்கூர் சேர்ந்தவர்கள். மது அருந்திவிட்டு காரின் கண்ணாடிகளை உடைத்துள்ளனர். சதீஷ் வயது முப்பது, குணா வயது இருபது, கார்த்திக் வயது இருபத்தி ஒன்று. மூன்று பேரும் திருமணம் ஆகாதவர்கள். சம்பவம் எதார்த்தமாக நடந்துள்ளது. கையில் அரிவாள் வைத்து உள்ளனர். கோவில்பாளையம் பகுதியில் வாகன திருட்டில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னூறு சிசிடிவி காட்சிகள் பார்க்கப்பட்டு உள்ளது. அண்ணன் தம்பி இருவரும் தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். குற்றச்சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் நடைபெற்று இருப்பதாக தகவல் தெரிகிறது. கோவில்பாளையத்தில் ஒரு வீட்டில் சாவியுடன் இருந்த இருசக்கர வாகனத்தை திருடிக்கொண்டு மூவரும் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அப்போது அவர்களிடம் அரிவாள் இருந்துள்ளது. அடையாள அணிவகுப்பு நடத்த வேண்டி உள்ளது. இதனால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களின் புகைப்படங்களை வெளியிட முடியாது, வெளியிட வேண்டாம். திருமுருகன் பூண்டி பகுதியில் குற்ற வழக்கு பதிவாகியுள்ளது. ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் தற்போது உடல்நிலை சீராக உள்ளார். அவருக்கு உளவியல் சிகிச்சைகளும் வழங்கப்பட்டுள்ளது. கிடைக்கும் வேலைகளில் இந்த நபர்கள் ஈடுபட்டுள்ளனர். நேற்று இரவு பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினோரு மணிக்குள் மூவரும் பிடிபட்டனர். பாதிக்கப்பட்ட இருவரும் மீதும் எவ்வித குற்றமும் பதிவு செய்யப்படவில்லை. குண்டர் சட்டம் பதிவு செய்வது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும். சம்பவம் நடந்த இடத்தை அடிக்கடி போலீசார் ரோந்து சென்றுள்ளனர். சம்பவத்தன்று அப்பகுதிக்கு போலீசார் செல்லவில்லை. மூவரும் குற்றச்சம்பவத்திற்கு பிறகு பல இடங்களுக்கு சென்றுள்ளனர். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் ஆதாரங்களை திரட்டி வருகிறோம். மூவரும் கூலிப்படையை சேர்ந்தவர்களா என்பது குறித்து அடுத்த விசாரணையில் தான் தெரிய வரும். பல இடங்களில் பொதுமக்கள் அமைந்திருந்த சிசிடிவிகள் வேலை செய்யவில்லை. அதனை மக்கள் சரிபார்த்து வைத்துக் கொள்ள கோரிக்கை. சம்பவம் நடந்த நேரம் பத்து நாற்பது. பாதிக்கப்பட்டவர் நூறுக்கு அழைத்தது பதினொன்று இருபதுக்கு. போலீஸ் பதினொன்று முப்பத்தி ஐந்துக்கு சம்பவ இடத்திற்கு சென்றனர்.
பாதிக்கப்பட்ட பெண் சிறு புதரை தாண்டி இருந்ததால் கண்டறிய தாமதமாகிவிட்டது. சம்பவம் நடந்த இடம் யாருடையது என்பது குறித்து வருவாய்த்துறையினருடன் ஆலோசித்து வருகிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் காவலன் ஆப் அறிமுகம் செய்தார். அது குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இதுபோன்ற அவசர நேரங்களில் பயன்படுத்த முடியும். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து தனிநபர் கருத்துக்களை பதிவிட வேண்டாம். நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்தில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சுவர் இருந்த பகுதி கும்மிருட்டாக இருந்ததால் கண்டறிவதில் தாமதம் ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணே நேரடியாக வெளியே வந்தார். அந்த பகுதியில் செயல்பட்டு வந்த மதுபான பார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே மூடப்பட்டு விட்டது. சம்பவ இடத்தில் ஆயுதங்கள் இருந்ததால் போலீசார் பயந்து விட்டதாக கூறுவது தவறானது. நேற்று பாஜகவினர் அனுமதியின்றி தீப்பந்தங்களுடன் போராட்டம் நடத்தியது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணை நடைபெறுகிறது என்றார்.
என்னங்க?
மூணு மூணு பேர் மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில இருந்தாங்க.
பெயிலில் இருந்தாங்க. அந்த கர் சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
சார்
இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணு தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி இங்க வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
எப்போதுமே ஆயுதத்தோடயே இருந்தாங்களா சார்?
இவங்க ரெகுலரா அவங்க பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு
எப்படி உடனே ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு?
அதாவது ஒவ்வொருத்தராக கேளுங்க.
இருக்காங்க சார்? ரெகுலரா இவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்ல, எப்படி சார் ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்குன்னா அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க க கையில் வச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலாக கோவில்பாளையத்தில் ஒரு வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக கோவில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இவங்க தான் இவங்க தானே எப்படி டிஸ் பண்றீங்க?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
சார், கைது செஞ்சுட்டு
விக்டிம் கன்ஃபார்ம் பண்றாங்களா சார்?
சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார்? இது
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடெ ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில் எதுலேயும் வந்துடக்கூடாது. ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம். நடத்தலை இவங்க தான் அக்யூஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
எதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார்?
தொடர் குற்ற தொடர் குற்றத்துல ஈடுபட்டதுனால இவங்க மேல குண்டாஸ் எதுவும் வாய்ப்பு இருக்குமா சார்?
எத்தனை ஆதாரங்கள் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார் கண்டுபிடிக்கிறதுக்கு?
என்ன சார் நெக்ஸ்ட் மூவ்?
அது அடுத்த ஸ்டெப்பில் இருக்கு.
சார், இவங்க அந்த பிளேஸ்க்கு எதேச்சியா போறாங்களா இல்ல இந்த இந்த மாதிரி கப்பல் இருப்பாங்கன்னு சர்ச் பண்ணி தான் அவங்க போறாங்க?
இல்லை, இவருக்கு வந்து இந்த கருப்புசாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு. எம்ஓ இருந்திருக்குன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸ் த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க, ராபரி கேஸு. ஸோ எதேச்சியாக வந்து போன இடத்துல இந்த ஒரு க ஒரு வண்டி நிற்கிது, யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துருக்கு. அவங்க
சார் மூணு பேருக்கு மேலேயுமே ரைட் சார்.
என்னங்க?
மூணு பேருக்கு மேலே.
ஆமாம், மூணு பேருக்கு மேலுமே கேங் ரேப் போட்டு.
அந்த பொண்ணை
என்னங்க?
தாக்கியிருக்காங்க.
இப்போ எப்படி இருக்காங்க சார் அந்த அவங்க ரெண்டு பேரும்?
செக்ஷன்ஸ் வந்து two ninety six B, one eighteen, three twenty four, one forty, three nought nine plus eighty gang rape.
இப்போ எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்ட?
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு.
ஆண் நண்பர் எப்படி இருக்காங்க?
இப்ப சுடப்பட்டவங்களுக்கு ரெண்டு காலையும் இது பண்ணிருக்காங்க, யாருக்கு என்ன இருக்கு?
அது வந்து அந்த கருப்புசாமி அண்ட் தவசிக்கு ரெண்டு கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பா பாஞ்சிருக்கு.
சார், ஆல்ரெடி பல்வேறு குற்ற வழக்குல ஈடுபட்டவங்க சொல்றீங்க, அவங்களை எதையும் நம்ம போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில மானிட்டர் பண்றோம்.
அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. என்னங்க?
என்ன வேலை பார்க்குறாங்க?
இவங்க அங்கங்கே கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க, மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தால் லேத் ஒர்க் போகிறாங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன்னு நம்மளால சொல்ல முடியல.
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
என்னங்க?
எத்தனை மணிக்கு அவர் வந்து
நேற்று நைட்டு வந்து around ten forty five to லெவனில் இந்த சம்பவம் நடந்தது.
காதலன் குற்றம் இல்லையா சார்? இவன் தான் அந்த இருட்டை கூட்டு போறான், அவன் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க?
காதலன் காதலன் நண்பர் அடி அறிவாள் விட்டாங்க.
அவங்க கேஷுவலா இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
சார், இந்த கோவில் பாளையத்துல அந்த எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த டூ வீலர் காணாம போனது, அது எப்ப போட்டது சார்?
அது டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க செக் பண்ணி.
இவங்க மேல எதுவும் ரேப் கேஸ் எதுவும் இருக்கா சார்? மூணு பேர்ல
இல்ல, இதுக்கு முன்னாடி இவங்க மேல இந்த ஹர்ட் கேஸு, ஒரு மர்டர் கேஸு, தெஃப்ட் கேஸு, இந்த மாதிரி கேசஸ் தான் இருக்கு.
மூணு பேரும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அஃபென்ஸும் மூணு பேரும் சேர்ந்து தான் மூணு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு டைம் இந்த அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
செல்போன் டவர்
அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸா இருக்காங்க. இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஒன் மந்த்துக்குள்ளதான் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு பையனா இருக்கு.
சார், இந்த மூணு பேரும் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்றோம்? ஏதாவது கைரேகை
சொல்லுங்க சார்.
அந்த தேர்டு தவசி அலைஸ் குணா வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸாக அவரோட பழக்கமாக இருக்காங்க. அவங்க டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவாக கூட இருக்காங்க.
குண்டா போடுவீங்களா? குண்டா
ஃபர்தர் ப்ராசஸ் கண்டிப்பாக இருக்கும்.
சார், இந்த மூணு பேரை
சார், இந்த மாதிரி ஐசோலேட்டட் பிளேசஸ் வந்து சிட்டிக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியா எப்படி மானிட்டர் பண்ண போறோம்?
நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சிட்டியில் வந்து fifty nine patrol beat officers இருக்காங்க. Twenty five patrols, four wheeler patrols இருக்குது. அதில் எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க. பட்டு அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட ப்ரெசன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு டென் ஃபார்ட்டி கிட்ட நடந்திருக்கு.
சார் ஒரு
சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் தான் நடைபெற்றதா சார், இல்ல வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் பயன்படுத்திருக்காங்க?
சார் ஒரே நிமிஷம்
மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.
சார், இந்த மூணு பேரை எப்படி ஃபிக்ஸ் பண்றது சார்?
சார் அந்த
ஏதாவது இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது மேட்ச் பண்ணுமா
இல்லை, அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு.
சார் இந்த
அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
சார்? முந்தா நாள் சம்பவத்தை சம்பவத்துக்கு அப்புறமா எங்க போறாங்க அவங்க?
சார் ஃபர்தரா சார் இந்த
ஏன்னா நேற்று பத்து மணி வரைக்கும் எங்க இருந்தாங்க சார்?
அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க. நேராக வந்து நம்ம சத்தி ரோடு, கணபதி அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீட்டெயில்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மள்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொக்கேஷன் அவங்க சொல்கிறது கராபரேட் பண்ண முடியும்.
ஏதாவது வாகனங்கள் பயன்படுத்தினாங்களா?
வேற யாராவது உதவி செஞ்சிருக்காங்களா சார் இவங்களுக்கு?
யாராவது உதவி செஞ்சிருக்காங்களா?
என்னங்க,
இவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணிருக்காங்களா சார்?
ஏதாவது வாகனங்கள்ல போயிருக்காங்களா உதவி செஞ்சிருக்காங்க?
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்போதைக்கு நமக்கு
வீட்டுல சோதனை ஏதாவது கூலிப்படையோட தொடர்புடைய நபர்களா இருக்கு?
கூலிப்படையோட தொடர்புடைய நபர்கள்லாம் இப்போதைக்கு தெரியல. பட் இப்போ தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் கஸ்டடியில் இன்ட்ராகேஷன் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம விசாரிக்கணும்.
மூணு பேர் மேலே மர்டர் சார்ஜஸ்.
கொண்டு அந்த சம்பவம் நடந்த இடத்துல பாதுகாப்பு இல்ல, ரோந்து பணி இல்ல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு சார் அந்த இடத்துல.
அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். அங்கே பீளமேடை பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ஒன்று அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிகோணம்பாளையம் போகிற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவாக வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம். வித் சைரனோட கவர் பண்ண சொல்லியிருக்கோம்.
சம்பவம் நடந்ததுக்கு பக்கத்துல சார் ஒரு
ஏற்கனவே பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல எந்த விதமான சிசிடிவி அதை சுற்றி எங்கேயுமே இல்லையா சார்?
இது இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட்டு, நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க. பட் இஷ்யூ என்னென்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல. பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸு கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணால் கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், அந்த இடத்துல சட்டவிரோதமா மது விற்பனை நடப்பதா ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
சம்பவம்
அதையே காவல்துறை தடுக்காம இருக்கு.
அந்த இடத்துல வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக்கு ஒரு பார் இருந்திருக்கு. அதை வந்து ஆல்ரெடி டூ இயர்ஸ் பேக்கு அங்கே இது மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மற்றதும் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க.
மூணு பேர் மேலேயும் மர்டர் சார்ஜஸ் இருக்காங்க சார். இந்த
ரெண்டு பேர் மேலேயும் மர்டர் சார்ஜஸ் இருக்கு.
சார், இந்த மூணு பேர் வீடு அந்த தங்கியிருந்த வீடு ஏதாவது சோதனை பண்ணிருக்கீங்களா சார்?
இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க.
அந்த பொண்ணு வந்து தங்கி இருந்தது வந்து தனியார் விடுதிங்களா சார்?
ஆமாம், தனியார் விடுதியில் இருக்காங்க.
தனியார் விடுதி
வெப்பன் வெப்பன் என்ன அரிவாளா கத்தியா?
அருவாள் வச்சிருக்குருக்காங்க. இன்னொருத்தர் ஒரு கத்தி சைஸ்ல இன்னொரு வெப்பனும் வச்சிருக்காங்க.
அந்த கார் யாரோட அந்த கார் யாரோட சார்?
பாதிக்கப்பட்ட காவலர் எப்படி சார் இருக்காரு?
என்னங்க
காய காயப்பட்ட காவலர் எப்படி இருக்காரு?
மீட்கப்பட்ட கார்
கார் இந்த கம்ப்ளைனண்டோட
சார், அதாவது அந்த சம்பவம் நடந்தது
காயப்பட்ட காவலர் எப்படி இருக்காரு?
he is doing fine.
பதினோரு மணி சார். சம்பவம் நடந்தது பதினோரு மணி. காவல்துறையினர் போயிட்டு அவங்களை மீட்டது நான்கு மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல அப்படின்றது ஒரு
ப்ராப்ளம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னென்னா, அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாமல் வந்ததா சொல்றாங்க சார் பொதுமக்கள்.
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குங்க. அது it's it's a private thing.
அந்த இடம் யாரோடது சார்?
என்னங்க, இந்த we are checking with the revenue authorities.
அந்த அக்கரன்ஸ் நடந்த இடம்.
அது சில தனியாரோடதுன்னு சொல்கிறாங்க. பட் அதில் ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நடந்துட்டு இருக்கிறனால அது கிளியராக வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டு தான்.
அந்த பகுதியில
சார்,
சார், ஒரு டூ வீலர்
கள்ள சாராயம்
இந்தியால
அங்க விட்டுட்டு
எல்லாம் வித்துட்டு
ரெஸ்கியூ பண்றேன்னு சொல்றீங்க,
போயிடுறாங்க சார்.
இருக்காங்க.
ஆனா அஞ்சு மணி நேரம் இடைவெளி இருக்கே சார்.
அந்த பகுதியில கள்ள சாராயம் எல்லாம் சேல்ஸ்.
ஒரு டூ வீலர் அங்க விட்டுட்டு போயிடுறாங்க சார். அங்கிருந்து மூணு பேர் வேற எப்படி சார் தப்பிச்சு போறாங்க? வேற எதுவும் வண்டி திருடிட்டு போயிடுறாங்களா, இல்ல வேற யாராச்சும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க?
இல்லை, பை வாக் தான் அவங்க பல இடங்களுக்கு போகிறாங்க.
சார், அவங்க நடக்க வச்சே கூட்டு போனாங்களா இல்ல டூ வீலர்ல அந்த பொண்ணை அப்டக்ட் பண்றது?
அப்டக்ஷன் வந்து த்ரூ வாக் தான்.
வாக்கில்.
சார், அந்த விக்டிம் விக்டிம் பொண்ணும் வந்துட்டு அந்த கூட வந்த பையனை வந்துட்டு இப்போ எப்படி இருக்காங்க சார்? அவங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன்
அவர் ஹெல்த் கண்டிஷன் நார்மலாக இருக்குது, கிரிட்டிக்கல் எதுவும் இல்லை.
கிரிட்டிக்கலாக இருக்கு.
They are under continuous monitoring. Psychological counselling is being given. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு
சார், ஃபியூச்சர்ல இது மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு இளைய தலைமுறைக்கு நீங்க என்ன சார் அறிவுரை எப்படி இருக்கும்னு சொல்றீங்க?
சார், இப்ப அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் பழகி இருக்காங்க, எப்படி பழக்கம் ஆரம்பிச்சாங்க?
தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்புங்கிறத ஒரு இன் இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லையும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா, இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை எடுத்து கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும், போதும். அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரெக்டாக இங்கே வந்துடும். ஸோ இமிடியேட்டாக எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதனால இமிடியேட்டாக நம்மளால அங்கே அனுப்ப முடியும். நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மொபைலை வந்து கா நான் காவலன் உதவி ஆப், காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணு தடவை ஷேக் பண்ணாலே போதும். ஷேக் பண்ணாலே அந்த கா இது வந்துடும். அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும், கால் இமீடியட்டாக நம்ம கண்ட்ரோலுக்கு இங்கே வந்துடும். உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே வேறு, இமீடியட்டாக வந்து போலீஸ் ரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
சார், இப்ப அந்த பொண்ணும் அந்த பையனும் எவ்வளவு நாளா பழகிட்டு இருக்காங்க, எப்படி பழக்கம் வந்தது சார்?
இது தொடர்பா பல்வேறு வதந்திகள் நிறைய நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க சார். தவறான தகவல் பரப்புறது, அவங்களுக்கான நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி ஆட்களுக்கு என்ன மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறது?
என்னது?
தவறான தகவல் இது குறித்து சமூக வலைதளத்துல போடுறது, அவங்க ஒரு பர்செப்ஷன் சொல்லி நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி விஷயங்கள் ஈடுபடுறாங்க. அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு போனது தப்புங்கிற மாதிரி எல்லாம் நெரேட்டிவ் செட் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
We request people from desisting. அவங்களோட வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணாமல் இண்டிவிஜுவல்ஸோட ப்ரைவசியை வந்து we have to respect. So இவங்க செஞ்சது ரைட்டா தப்பாங்கிற வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம். This is their freedom, their thing.
சம்பந்தப்பட்ட கல்லூரியில இது சம்பந்தமா விசாரணை எதுவும் பண்ற மாதிரி சார்? அந்த முதல்வர்கிட்ட ஏதாச்சும் பேசியிருக்கிறோமா?
எல்லார்ட்டையும் எல்லா இப்போ இன்னைக்கு ரெண்டு நாளாக வந்து we are into fixing the accused. Accused has been secured. அவங்க செக்யூர் பண்ணியாச்சு. Now we will go for all other sort of investigation.
இப்போ விக்டிமை வந்து எத்தனை மணிக்கு நம்ம பார்த்தோம் சார்? ஏன்னா அவங்க மறைஞ்சு இருந்ததா
நீங்கள் வந்து அரௌண்ட் ஃபோர் ஓ கிளாக் பார்க்கலாம்.
சார், ரெண்டு காலையும்
சார், அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுனாங்க, எவ்வளவு நாள் பழகி இருந்தாங்க, உண்மையிலே காதல் தானா?
கிட்டத்தட்ட
அதெல்லாம் not necessary for this thing. அதெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் திங், அதை we can't say in
இல்ல,
sir eleven
public.
ஒரு
eleven தேர்ட்டில இருந்து
சார், இந்த
ஆப் மூலமா
சார்
கைது சார் கைது செய்யப்பட்ட மூவர் ஏதாவது கட்சி அமைப்பு சார்ந்தவங்களா சார்?
இந்த
எந்த கட்சியிலும் இல்லை இப்போதைக்கு.
சார் லெவன் தேர்ட்டிக்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை நான்கு மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஐந்து மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க முடியாத.
அதான் நடுவில் வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனால் பட் அந்த இடத்துலையும் வந்து பிச்சு டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டாக இருக்குது அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம மூணு ப்ரிமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும், ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும், தென் நம்மளோட பிஹெச்டியோட பே பேக்கில் தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டயத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார்னரில் ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியாக இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
சார், கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள் எந்த சார்?
சார், அந்த அரிவாள் அந்த அரிவாள் அந்த அரிவாள் கத்தி எல்லாம் பார்த்து போலீசார் பயந்துட்டாங்க, அதனாலதான் போலீஸே அந்த தேடுதல் வேட்டைக்கு காரணம் அப்படிங்கிறாங்க.
தவறான தவறான இன்ஃபர்மேஷன்.
கைது செய்யப்பட்டவங்க என்னென்ன பறிவு பறிமுதல் கைது செய்யப்பட்ட பறிமுதல்
என்னங்க? விக்டிமோட ஃபோன் பறிமுதல் செஞ்சுருக்கோம், விக்டிமோட ரிங் பறிமுதல் செஞ்சுருக்கோம். தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸும் பறிமுதல் செஞ்சிருக்கோம்.
அந்த விக்டிம் சார் அவங்களாவே வெளியே வந்தாங்களா இல்லை அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா?
அன்கான்சியஸ் ஸ்டேஜில் இல்லை, அவங்கள தான் வெளியே வந்தாங்க.
சார், போலீஸ் போதுமான காவல்துறை எண்ணிக்கை இருக்கா சார்?
குற்றப்பின்னணி உள்ளவங்க இதே போல குற்றப்பின்னணி உள்ளவங்க மீது
குடியரசு துணைத் தலைவர் வரும்போது கூட பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு பாஜக வச்சிருக்காங்க.
இதே போல குற்றப்பின்னணி உள்ளவங்க இதே போல குற்றணி பின்னணி உள்ளவங்க மேல இதான் மானிட்டரிங்.
என்னங்க? நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா, நம்ம குண்டாஸ் ஆக்ட் போடுறோம், ஆக்ட் ஃபிஃப்டி ஒன் ஏல வந்து சிட்டி விட்டு வெளியே அனுப்புகிறோம், ரெவன்யூவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்டு எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்குது. என்பிடபிள்யூஎஸ் இருந்தால் என்பிடபிள்யூஎஸ் உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ளே போடுறோம். தென் குற்ற பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லையுமே பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். It is under judicial purview now.
கள்ளச்சாராயம் மாதிரி அந்த மாதிரி மைதானத்துல வந்து பார்ஸ் நிறைய இருக்குது இல்லீகலா, இதனாலதான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய.
இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அங்கே இருந்த பார் வந்து டூ இயர்ஸ் பேக்கே க்ளோஸ் பண்ணிருக்கு.
சார், இந்த மாதிரி நிறைய ஆபத்தான இடங்கள் சார், இரு இருளான பகுதிகளில் வெளியே லைட் போடுறதுக்கு, சிசிடிவி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா?
It depends on the owner of the land. அது யார் ஓனரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ப்ளஸ் அந்த எக்ஸிட் வேஸில் வந்து கேமராஸ் இருக்கிறது. நம்ம இப்போ நம்ம சிட்டியில் கூட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கேமராஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ள அதோட என்ட்ரி எக்ஸிட்டை கவர் பண்ணி நம்மளோட கேமராஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
காவல்துறை எண்ணிக்கை போதுமானதா இருக்கா சார் கோவையில?
தீப்பந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களுக்கு அனுமதி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால போலீஸ் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கு தமிழ்நாடு போலீஸ். தமிழ்நாட்டுல அந்த வழக்கம் இல்ல. நேற்று அனுமதிச்சிருக்கிறீங்க, இது தொடருமா?
நேத்து அவங்க வந்து நேற்று எது அனுமதி வாங்காம நடந்த போராட்டம், அது சம்பந்தமா வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடைபெற்று
கட்சிகள் கேட்டா கொடுப்பீங்களா?
சார், நேற்று நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு கோவை மாநகர காவல்துறையுடைய பாதுகாப்பு குறைபாடு தான் அப்படின்னு பாஜகவினுடைய வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினாங்க.
This is not for
ஒரு வழி பாதையில இரண்டு பேர் இருசக்கர வாகனத்துல வந்தாங்க, அவங்க வந்து வெயில்ல ஸ்டேஷன் வெயில்ல விட்டுட்டீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இது வந்து பொலிட்டிக்கல் பிரஸ் பிரீஃபிங் இல்லை. Whatever efforts we have taken, we have clarity பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். It's not a political thing. So related to cases சொல்லுங்க.
இந்த பாது இந்த பாதுகாப்புக்காக ஆப்லாம் நீங்க இன்டிமேஷனுக்காக சொல்லிருக்கீங்க, அது எப்படி பயன்படுத்தணும், என்ன ஒரு அவேர்னஸ்
எவ்வளோ எல்லா இடத்துலையுமே இப்போ போலீஸ் அக்காவும் சரி, போலீஸ் ப்ரோவும் சரி, நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி, எல்லா இடத்துலையும் அந்த ஆப்பை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சார், ஃபைனலாக ஒரே கொஸ்டின் சார், ரெண்டு ரெண்டு நாள்லயே சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா ஒரு காலில் சொல்றப்ப அவங்க
இது வந்து அந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் நம்மளால டிசைட் பண்ண முடியும். நம்ம இங்க இருந்துட்டு டேபிள்ல உட்காந்துட்டு அதை நம்ம டிசைட் பண்ண முடியும், ஒரு காலா ரெண்டு காலா. அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதான் பண்ணிருப்பாங்க.
காயமடைந்த காவலர் பெயர் என்ன சார்? காயமடைந்த காவலர் பெயர்.
என்னங்க?
காயமடைந்த காவலர் பெயர்.
அவர் எப்படி சார்?
காவல் காவல் உதவி ஆப்.
இல்ல சார், ஃப்ரெண்ட் ஆப் அப்படின்ற ஒரு ஆப் மூலியமா தான் உங்க ஃப்ரெண்ட்ஸே கிரியேட் ஆகுது கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ். அதை பேன் பண்றதுக்கு உண்டான ஏதாவது
that is அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்வியூல வரும். நம்ம அதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு if there is something which is not லீகல்னா they will take steps to ban.
அதே நைட்ல சார், சார், இந்த இன்னொரு இன்சிடென்ட் நடந்ததா சொல்றாங்களா சார்?
Singampunari அவங்க ஏரியா.
சார், இப்ப இதே மாதிரி அஹ், ப- பிரச்சனைக்குரிய இடங்கள் நிறைய ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா?
கிரைம் எல்லா பீட் ஆஃபீஸர்ஸ்க்குமே கிரைம் ஹாட்ஸ்பாட்ஸு, ஆக்சிடென்ட் ஹாட்ஸ்பாட்ஸு, இந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸு, ட்ரங்க் அண்ட் ப்ரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதுக்கு என்ன
அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்கெல்லாம் போய் ஆஹ், ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னாடி வருஷத்தை விட கொஞ்சம் ஹர்ட் கேஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டேஸ் டு கம் குற்றச்செயல்களும் கம்மியாக இருக்குது. இந்த days to come we will increase our presence everywhere.
காவல்துறை எண்ணிக்கை போதுமானதா இருக்கா சார்? நடந்த பிறகுதான் சொல்லவே இல்லை. கோவையில காவல்துறை எண்ணிக்கை போதுமானதா இருக்கா மக்கள் தொகைக்கு ஏற்ப?
மக்கள் தொகைக்கு ஏற்ப கா- காவலர் எண்ணிக்கை கரெக்டாக இருக்கு. Proposals are pending with government. Government வந்து அதில் வந்து சீக்கிரம் வந்து இப்போ கூட ஒரு டூ த்ரீ டேஸில் எங்களுக்கு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் இருக்கு. ஸோ அதில் வந்து நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாமே நிறைவேற்றதா சொல்லிட்டாங்க.
சார், இந்த கைது செய்யப்பட்ட மூன்று பேர் வந்து மது போதை மட்டும்தான் இருந்தாங்களா, இல்ல ஏதாவது வேற ஏதாவது யூஸ் பண்ணிருக்காங்களா?
மது போதைன்னு நான் முதல்ல சொல்லிட்டேங்க. Thank you.